Hi friends, welcome to P V Kids Zone. வாங்க, இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலான்னா seempal ரெசிபி. நல்ல டேஸ்டியான seempal எப்படி செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா, பாலை ஃபில்ட்ரு பண்ணி எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அதில் சர்க்கரை, சுக்கு, மிளகு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிளகும் சுக்கும் ஒரு ஸ்பூன் எடுத்தால் போதும். சர்க்கரை உங்களுக்கு வேணுங்கிற அளவு எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தை எடுத்து இதை ஆவியில் தான் வேக வைக்கணும். அதனால் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதி வந்ததும் இந்த பாத்திரத்தை எடுத்து உள்ளே வச்சு ஒரு இருபது நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லா வெந்துக்கும். ஒரு கத்தி எடுத்து உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரும். ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் இது பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் ஆகும், பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும், என்ன சொல்கிறது, சிக்காக இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மசில் ஸ்ட்ரென்த்தெல்லாம் நல்லாயிருக்கும், வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அதுக்காக சாப்பிட்லாம். ரொம்பவும் அதிகமாக சாப்பிடக்கூடாது, மலச்சிக்கல் ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மோர் வீடியோஸ்க்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.